அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது புரட்டாசி மாதம் ஆரம்பமாயிருச்சு. பெருமாள் பக்தர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் அவங்களால எவ்வளவு விரதம் இருந்து அந்த பெருமாளை வேண்ட முடியுமோ, வணங்க முடியுமோ, கண்டிப்பாக சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. இப்போது ஒரு சிலருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால், இல்லைன்னா வேலைக்கு போகிற காரணத்தினால இப்போது இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அவங்களால கும்பிட முடியாது. எப்போ ஏதாவது, அதாவது வேலை இருக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக ஏதாவது உடல்நிலை முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமை, 4 சனிக்கிழமை வரும். இந்த சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பலனை உங்களால் பெற முடியும். இப்போது புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை, நீங்கள் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை மட்டுமே வேண்டி வந்தாலே அந்த மாதம் முழுதும் வேண்டிய பலன் கண்டிப்பாக, விரதம் இருந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படிப்பட்ட கிரக தோஷங்களும் கண்டிப்பாக தள்ளி நிற்கும். முடிந்த அளவு தோஷங்கள் நீங்கிவிடும். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் நடக்கும். உங்கள் வீட்டில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. அந்த பெருமாள் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் செய்வார். இப்போது இன்று முதல் சனிக்கிழமை. இந்த முதல் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா சங்கடகர சதுர்த்தி மற்றும் மகாபரணியும் சேர்ந்து வருது. இது ரொம்பவுமே விசேஷமான சனிக்கிழமை. அடுத்து புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ஏகாதசி சனிக்கிழமை. இந்த ஏகாதசி கண்டிப்பாக பெருமாளுக்கு உகந்த திதி. இந்த ஏகாதசி சனிக்கிழமை கூடி புரட்டாசி மாதமும் சேர்ந்து வருவதால் ரொம்பவுமே விசேஷம். இந்த நாளில் நீங்கள் விரதமிருந்து கும்பிடும்போது. அடுத்து மூன்றாவது சனிக்கிழமை, நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை இந்த மூன்றாவது சனிக்கிழமை. இதிலும் கண்டிப்பாக ரொம்பவுமே விசேஷம். அந்த அம்மனின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்து நான்காவது சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம் மற்றும் விஜயதசமி நாளில் வருது. ரெண்டுமே இணைந்து வரதுனால அந்த முப்பெரும் தேவியரின் அருளும் பெருமாளின் அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். பெரிதாக நம்ம எந்த விரதமும் பெருசாக இருந்து பசியோடு இருந்து வேண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களால் என்ன படைத்து வணங்க முடியுமோ அதை படைத்து வணங்குங்கள். மனதார தூய உள்ளத்தோடு வணங்குங்கள். கண்டிப்பாக பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பெருமாள் இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி தேவியும் சேர்ந்தே வந்து வாசம் செய்வாள்.
லக்ஷ்மி கடாட்சியமும் உங்கள் வீட்டில் பரிபூர்ணமாக நிரம்பி இருக்கும். இந்த சனிக்கிழமைகளை கண்டிப்பாக தவற விடாதீர்கள். உங்களால் முடிந்த பட்சணம் நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யுங்கள். அதில் எந்த தவறும் கிடையாது. இறைவனை இப்படித்தான் வழிபட வேண்டும் அப்படிங்கிற வழிமுறை இருந்தாலும் நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யும்போது இறைவன் ஏற்றுக்கொள்வான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மனதார நாம் அந்த பெருமாளை வேண்டும் போது அதாவது நம்மளாம் குழந்தைகள், அந்த இறைவன் நமக்கு நம்மை படைத்தவன், அவனுக்கு தெரியும் கண்டிப்பாக நம் நிலைமையை பற்றி. அதனால் நீங்கள் செய்ய முடியலன்னு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சதை செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அந்த பெருமாளின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.